சவுக்கு சங்கர் வழக்கில் நீதிபதி சுவாமிநாதன் பாரபட்சம் பார்ப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், இது பற்றிய விவரங்கள்.
சவுக்கு சங்கர் குண்டர் தடுப்பு சட்டம் தொடர்பான வழக்குல நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பித்ததன் மூலமா அவர் ஒரு பாரபட்சமாக நடந்து கொண்டுள்ளதாக மூன்றாவது நீதிபதியான சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கடந்த வாரம் அந்த மனுவை இரண்டு நீதிபதிகள் வழக்கமாக நீதிபதிகள் விசாரிக்கக்கூடிய அந்த HEP வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதிக்கு அனுப்பி வைத்த நீதிபதி ஜெயச்சந்திரன் பிறப்பித்த உத்தரவின் விவரம் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதுல ஒரு நியாயமான விசாரணையின்றி தீர்ப்பளிக்க கூடாது என்றும் காவல்துறை தரப்பிற்கு ஒரு போதுமான நியாயமான வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அந்த வாய்ப்பை வழங்கவில்லை என்றும் அந்த அதிருப்தியை நீதிபதி ஜெயச்சந்திரன் அந்த உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். தன்னுடன் இருந்த நீதிபதி பி.பி. பாலாஜியை கலந்தாலோசிக்காமலேயே நீதிபதி ஜெயச்சந்திரன் அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பித்ததன் ஆர்வம் காட்டுவதன் மூலம் மாநில காவல்துறைக்கு எதிராக ஒரு பாரபட்சமாக நடந்து கொண்டுள்ளார் என்றும் அந்த உத்தரவில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த வழக்கு குறித்த ஒரு பதில் மனு மூலம் அரசுக்கு பதில் மனு தாக்கல் செய்ய அரசுக்கு வாய்ப்பளிக்காமல் அந்த வழக்கில் அக்கறை காட்டுவதன் மூலம் அவர் பாரபட்சமாக நடந்துள்ளது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வழக்கு குறித்து தன்னை இரண்டு பேர் அணுகியதாக அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிற ஜி.ஆர். சுவாமிநாதன் அது குறித்து அவர் தலைமை நீதிபதி கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கலாம் என்றும் அல்லது பதிவுத்துறை மூலம் நடவடிக்கை எடுத்துக்கலாம் என்றும் தன்னுடைய உத்தரவில் நீதிபதி ஜெயச்சந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். அல்லது அந்த வழக்கிலிருந்து அவர் விலகி இருக்கலாம் என்றும் நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இந்த வழக்கை பொறுத்தளவு நீதிபதி ஜெயச்சந்திரன் தொடர்பான அந்த அவருடைய அணுகுமுறையை குறித்து இந்த வழக்கில் குண்டர் தடுப்பு சட்டத்தை வழக்கில் நீதிபதி ஜெயச்சந்திரன் அணுகுமுறை குறித்து மூன்றாவது நீதிபதியாக பொறுப்பு தலைமை நீதிபதி ஜி மகாதேவன் மூலம் நியமிக்கப்பட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் தன்னுடைய கடும் அதிருப்தியை அந்த உத்தரவின் மூலம் அவர் தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.